வணக்கம். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, குரு நவ கிரகங்களிலே குரு என்பவர் பாரம்பரிய ஜோதிடத்தில், வேதிக் ஜோதிடத்தில், அனைத்து விதமான ஜோதிடத்திலே சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மற்ற கிரகங்களோடு சேரும் பொழுது எந்தெந்த மாதிரி பலன்களை கொடுப்பவர் அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு என்றாலே அவர் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. பூச நட்சத்திரம் என்பது ராகுவினுடைய வினைப்பயனை சுட்டி காட்டக்கூடியது. ராகு என்றால் ஒரு வக்ரமான கிரகம். வக்ரமான கிரகம்னா என்னென்னா, ஒரு ஜாதகர் பெற வேண்டிய தன்மையை பெற்றே தீர வேண்டும் என்ற சூழ்நிலையை தரக்கூடியது தான் வக்ரமான கிரகத்தினுடைய தன்மை. அதனால்தான் குரு பலம் இருக்கிறதா, குருவினுடைய கடாட்சம் இருக்கிறதா, குருவினுடைய பங்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார்கள். அப்புறம் பிருகு நந்தி நாடி நாம் சொல்ல போகிற பலன்கள், இந்த சேர்க்கையினுடைய பலன்கள் எல்லாமே பிருகு நந்தி நாடியினுடைய தன்மையை அடங்கியது. பிருகு நந்தி நாடியினுடைய ஜோதிட முறை தான் இருக்கிறதுலே மிக துல்லியமான ஜோதிட முறை. அனைத்து ஜோதிடர்களும் பிருகு நந்தி நாடி முறையை தெரிஞ்சுக்கிட்டாலும், ஆனால் வேறு மாதிரி பலன்களை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு சிஸ்டத்தை உருவாக்கி அது மூலிமா பலன் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது மூலிமா நான் இதை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த பிருகு நந்தி நாடி முறை மிக அற்புதமான துல்லியமான பலன்களை கொடுக்கக்கூடியது. குரு என்ற கிரகத்தோடு மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது எந்த மாதிரி தன்மையை கொடுக்கின்றது என்றால், இப்போ குரு சூரியன் கூட சேர்றாருன்னு வச்சுங்களேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை பார்த்துருவோம். எந்த ஒரு கிரகமும் உங்கள் ராசியில் 12 கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அந்த 12 கட்டத்தில் எந்த கிரகம் எதை நோக்கி பாய்கின்றது, கிளாக் வைஸில் வர கிரகம் அது கடிகார சுற்று மூலியமாக மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகர, கும்பம், மீனம் இப்படி தான் கிளாக் வைஸில் சுற்றும். அதுக்கு எதிர் சுற்றாக சுற்றக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க ரெட்ரோ பிளானட் சொல்லுவாங்க, அதாவது எதிர் திசையில் சுற்றுவாங்க, இவங்களுக்கு ஆப்போசிட் திசையில். அது அல்லாமல் குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து வக்கரம் பெற்றுவிட்டால் அந்த எதிர் திசையில் சுற்றுறதா ஒரு கணக்கெடுத்து பலன்கள் சொல்லுவாங்க. இந்த பிருகுநந்தி நாடி முறையில் மிக துல்லியமாக பலன் வர்றதுக்கு எதுனா, நீங்கள் ஆண் ஜாதகர் என்றால் குரு, நீங்கள் பெண் ஜாதகி என்றால் சுக்கிரன். இந்த ஜாதகர் அடுத்து எந்த கிரகத்தை தொடுகின்றார் அதுதான் வந்து முக்கியமான பாயிண்டாக எடுத்து பேசுவாங்க. அது அல்லாமல் குரு வந்து எந்தெந்த கிரகத்தோடு சேரும்பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறார்ன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குரு சூரியனோடு போய் சேர்றாருன்னு வச்சுங்களேன். சூரியன் எனக்கு முன்னாடி இருக்கிறாரு, குரு தான் நான். இப்போ நான் சூரியனை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் சூரியனுடைய தன்மையாகவே நான் காட்சி அளிப்பேன். இப்போ எந்த கிரகத்தை நோக்கி அந்த குரு போகிறாரோ அந்த கிரகம் வந்து கண்ணாடின்னு நினச்சிங்க. அந்த கண்ணாடியில் நீங்கள் காணப்படுவீங்க. இப்போ சூரியனை நோக்கி போகும்பொழுது அந்த குருவானவர் சூரியனுடைய தன்மையெல்லாம் வாங்கிக்குவார். சூரியன் என்றால் அரசு, சூரியன் என்றால் அரசாங்கம், சூரியன் என்றால் அரசு துறை சம்பந்தமான, அரசாங்கத்துறை சம்பந்தமான கௌரவம், அதிகாரம், ஆளுமை, மிடுக்காக இருப்பது, தான் என்ற அந்த குணங்களை பெற்றுக்கொண்டு இருப்பவர் தான் சூரியன். சூரியன் கூட யாராவது சூரிய குரு சேர்ந்திருந்தேன்னா நீங்கள் அந்த ஜாதகரை பாருங்கள், நான் தான் எல்லா வேலையும் செய்வேன், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காணப்படுவார். அது ஏன்னா பிரபஞ்சத்தினுடைய விதி அப்படி. ஏன்னா சூரியனை மையப்படுத்தி தான் மற்ற அனைத்து பிளானட்டும் அனைத்து பூமியும் வந்து தன்னை சுற்றி கொண்டு சூரியனை வலம் வருதுன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இதை நான் வந்து சொல்ல போகிறதுக்கு இல்லை. அது ஏன் அப்படி இருக்கிறாரு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தன்மை வளிமண்டலத்தில் அந்த அமைப்பு இருக்கும்பொழுது பூமியில் நீங்கள் ஜனிச்சிருக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த கணிதத்தை வந்து அற்புதமாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ சூரியனை நோக்கி குரு பாய்ந்தால், சூரியனை கூட குரு சேர்க்கை, அதாவது சூரியன் கூட குரு சேர்க்கை இருந்தால் தான் என்ற அதிகாரம், ஆளுமை, அந்த கௌரவம் அதெல்லாம். இப்போ குரு என்பவர் ஏன் அப்படின்னா நல்லதுக்கும் அவர் காரணமாவார், கெடுதலுக்கும் அவர் காரணமாவார். குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து அசிங்கம், அவமானங்கள் காணப்படும். ஏன்னா ராகுவினுடைய கர்ம பதிவு, ராகுவினுடைய எனர்ஜியில வந்து குரு என்ற வியாழன் பிறந்திருக்கிறார்.
தேவ குருவாக விளங்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து பூச நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ராகுவினுடைய வினைப்பயனை பெறுவதனால் அவர் கூட எந்த கிரகம் சேருதோ அதனுடைய அசிங்கம், அவமானம், அந்த தாழ்வு மனப்பான்மை அதெல்லாம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். இப்போ சூரியன் கூட குரு இருந்தால் அதை சொல்லிட்டோம். அடுத்தது சூரியன் கூட சந்திரன் இருந்தால், இப்போ சூரியன் குரு போயிட்டு என்ன பண்ணுறாரு, சந்திரன் கூட சேர்க்கை பெற்றிருக்கிறாருன்னு வச்சுக்க. சந்திரன் என்றால் என்ன? பயணம். சந்திரன் என்றால் என்ன? பாதுகாப்பு. சந்திரன் என்றால் ஒரு இடத்துல தங்க மாட்டார், மனதுக்கு காரகர். மனம் வந்து எவ்வளோ வேகமாக நகருதோ அவ்வளோ வேகமாக இருப்பவர். இப்படிப்பட்ட ஒரு ஜாதகர் இப்போ வந்து குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்ற ஒரு ஜாதகர் இருக்கிறாருன்னு வச்சுங்க. அவர் வந்து குடும்பத்தோடு இணைந்து இருக்க மாட்டார். அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்து சில பயணங்களாக தூரமாக இருப்பார். அவங்க சின்ன வயசாக இருந்ததுன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டி வீட்டில், அவங்க சித்தப்பா வீட்டில், அவங்களுடைய வளர்ப்பு, அவங்களுக்கு சொந்த பந்தங்கள், நெருங்கிய உறவுகள், தாய் வழி உறவுகள் மூலியமாக பிரிக்கப்பட்டு அவர் வந்து அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருப்பார், அங்கே படிச்சுக்கிட்டு இருப்பார். அப்படியே அதுக்கப்புறம் அவருக்கு திருமணம் ஆகுது, குழந்தை குடும்பம் என்று உருவான பிறகும் அவர் டிராவல்ஸு, அதாவது பயணங்கள் மூலியமாக, நெடுதூர பயணங்கள் மூலியமாக, பணி நிமித்தமாக, ஏதோ ஒரு காரணத்துக்காக தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் அவர் வந்து மறுபடியும் வந்து குடும்பத்தை பார்ப்பார். அந்த மாதிரி தான் அமைப்பு. எதை எப்பொழுதுமே குடும்பத்தை விட்டு பிரிவு நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் குரு சந்திரன் என்ற சேர்க்கையினுடைய பலன்கள். இப்போ சந்திரன் என்றால் சந்தர்ப்பவாதி, குரு என்றால் அசிங்கம், அவமானங்கள். எதுக்கு இந்த அசிங்க அவமானங்கள்லாம்? கௌரவத்தை கொடுக்கறதும் குரு தான். அதே நேரத்தில் கௌரவமாக இருக்கணும் கௌரவமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து அந்த அசிங்கமான ஒரு சின்ன சின்ன சபல புத்திகளை செய்யக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய, அதுவும் கூட வந்து சந்திரன் ஏற்கனவே அது வந்து தன்னுடைய சந்தர்ப்பத்துக்கு ஏற்றார் போல் காத்து கொண்டு இருக்கிற கிரகம். அந்த சந்திரன் கூட குரு சேர்ந்தா சொல்லவே தேவையில்லை. அந்த மாதிரி தன்மைகள்லாம் கள்ளத்தனமான வேலைகள்லாம் வந்து செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை தருபவர் தான் குரு சந்திரனுடைய சேர்க்கை. இந்த குரு சந்திரனுடைய சேர்க்கை பெற்றவர்கள்லாம் வந்து மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. எந்த ஒரு தன்மையிலும் இரட்டிப்பு முடிவு எடுக்க முடியாமல் ஒரு தன்மையில் சுழன்று கொண்டு இருப்பவர்கள் தான் வந்து குரு சந்திரனுடைய சேர்க்கை. அடுத்தது குரு செவ்வாய். குரு என்றால் யாரு? எந்த விஷயமா இருந்தாலும் தன்னுடைய எண்ண அலைகளை நிறைவேற்றிக் கொள்பவர். அதான் ராகுவனுடைய வினைப்பயன் சொன்னல குரு. அந்த மாதிரி இருப்பவர் அவர் போய் செவ்வாய் கூட சேர்ந்துக்கிறார். செவ்வாய் என்றால் கால புருஷனுக்கு 8வது வீட்டுக்கும் மேஷ வீடு 1 1 8க்கு சம்பந்தம். அதாவது தன்னை 1 என்றால் கால காலபுருஷ தத்துவத்தின்படி 1 என்றால் ஜாதகர், ஜாதகரே தன்னை தானே அழித்து கொள்வார். குரு செவ்வாய் சேர்க்கை உள்ளவர்கள் வேற யாரும் அவரை போய் கஷ்டப்படுத்தணும், அந்த அவரை வந்து பிரித்து வைக்கணும்னு அவசியமே இல்லை. அவரே அவரை ஏமாற்றிப்பார். எப்படி ஏமாற்றிப்பார்னா, யார் ஏமாத்துறாங்களோ அவங்கக்கிட்ட போய் தான் பார்ட்னர்ஷிப் போடுவது, யார் ஏமாத்துறாங்களோ அவர்கிட்ட தான் போயிட்டு நண்பர்களாக பழகுவது. ஏன்னா செவ்வாய் என்றால் உத்தியோகம், செவ்வாய் என்றால் சகோதரன், செவ்வாய் என்றால் நண்பன், செவ்வாய் என்றால் நம்மளுடைய மனைவி. இப்போ பெண் ஜாதகத்தில் குரு செவ்வாய்னா கணவன் வந்து செவ்வாய் வருவாங்க. அப்போ இந்த செவ்வாய் என்றால் நிலம், செவ்வாய் என்றால் வந்து டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம். செவ்வாய் என்றால் சண்டை, கோபம், குரோதம், இதெல்லாம் வந்து செவ்வாயை குறிக்கிறது. அதுவும் கூட குரு போய் சேர்ந்ததுன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதில் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே இருக்கும். அந்த குரு செவ்வாய் சேர்க்கை பெற்று ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால், எனக்கு வந்து கணவன்கிட்ட வந்து பிரிவு வேணும், எனக்கு வந்து சகோதரன்கிட்ட வந்து சண்டை இருக்குது, என்னுடைய நிலத்தில் தகராறு இருக்குது, என்னுடைய டாக்குமெண்ட்டில் தகராறு இருக்குது, எது என்னுடைய நண்பன்கிட்ட அடிக்கடி எனக்கு பிரச்சனை இருக்குது. செவ்வாய் என்றால் அறுவை சிகிச்சை. இந்த செவ்வாய் குரு சேர்க்கை பெற்றவர்கள் அவங்க வந்து ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை உடம்புல வந்து இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் என்றால் காலபுருஷனுக்கு 8வது இடத்தில் தன்னுடைய பங்கை வகிப்பதனால் காலபுருஷனுக்கு 8 என்றால் நம்ம சொல்லவே தேவையில்லை. அவருடைய வாழ்க்கையில் புரட்டி போடக்கூடிய காலங்களாக குரு செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்க, அவருடைய வாழ்க்கையில் எப்போ வேணாலும் அவருடைய வாழ்க்கை தலையிட மாற்றும். இதில் என்ன ஒன்றுனா, குரு செவ்வாய் சேர்க்கை ஏமாறுவது, ஏமாற்றுவது, நண்பர்கள் மூலியமாக, கணவர் மூலியமாக, பார்ட்னர்ஷிப் மூலியமாக, சகோதரன் மூலியமாக, இந்த மாதிரி செவ்வாயினுடைய காரத்துவங்கள் அனைத்தும் அதில் அடங்கும். 8னா பாருங்க, விருச்சிகம் வரும். விருச்சிகத்தினுடைய தொடர்பு வந்து குருவுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் இருக்குமோ அந்த தன்மை. அதனால்தான் குரு செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால், அதுவும் பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்தால், ஆணுடைய ஜாதகத்தில் இருந்தால், ஆணுடைய ஜாதகத்தில் இருந்தால் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கும். ஆனால் பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்தால் கணவன் கிட்ட பிரிவு ஏற்படும், கணவன் கிட்ட அந்த செயல்பாடுகள் ஏற்படும். இப்போ செவ்வாய் என்றால் ரத்தம் சம்பந்தமான உறவுகள், கட்டி சம்பந்தமான செயல்களை வந்து நம்ம சொல்லுவோம். செவ்வாய் என்றால் கூர்மையான கத்தி. அப்போ குரு சேர்க்கை பெறாருன்னு வச்சுங்க, அது என்ன ஆகும்? வண்டி வாகனங்கள் விபத்து மூலியமாக, வண்டிகள் மூலியமாக ஏதோ ஒரு தன்மையில் வந்து அவர் உடல் உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் செவ்வாய் குரு சேர்க்கை வந்து அறுவை சிகிச்சையை கொடுக்கும். அது வந்து கோச்சாரத்தில் வந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் குரு செவ்வாய் பிரிவினையை கொடுக்கும். கோச்சாரத்தில் வந்தால் சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். எங்கே சேர்ந்திருக்கோ குரு செவ்வாய் கூட மற்ற கிரகங்கள் சேரும்போது அதன் மூலியமாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கொடுக்கும். அதனால் குரு செவ்வாய் பாதகமற்ற செயல், பாதகமற்ற சேர்க்கை அதுதான் சொல்ல வேண்டும். ஆனால் குரு செவ்வாய் வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து அவங்களுடைய நட்பு கிரகம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எத்தனை கோடி ஜாதகம் எடுத்து போட்டு பார்த்தாலும் குருனா ஜாதகர், செவ்வாய்னா வந்து சண்டை, முன்கோபம், குரோதம், சடனாக ஷார்ட் டெம்பரு இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் மீது போய் குரு மோதுறாருன்னு வச்சுக்க, நான் சொன்ன அனைத்துமே காணப்படும் அந்த ஜாதகர்கிட்ட. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனை கோடி ஜாதகம் எடுத்து போட்டாலும் அதான் பிருகுநந்தி நாடியினுடைய மிக துல்லியமான பலன்கள். அடுத்தது குரு கூட புதன் சேர்றான்னு வச்சுங்க. புதன் என்றால் கல்வி, புதன் என்றால் வித்தை, புதன் என்றால் அறிவு, புதன் என்றால் தாய்மாமன், புதன் என்றாலே அறிவு கிரகம். இப்போ குரு போயிட்டு புதன் மேலே மோதினா மிகச்சிறந்த கல்வியை படிப்பார். மிகச்சிறந்த உயர்ந்த ரகமான கல்வி, உயர்ந்த ரகமான அறிவு, அதாவது நுண்ணறிவு பயன்படுத்தி அறிவு மூலியமாக கிடைக்கக்கூடிய தன்னுடைய அறிவை பயன்படுத்தி மனம் வாங்குவது, தன்னுடைய அறிவை பயன்படுத்தி பாண்டு பத்திரம் வாங்குவது, இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டில் இது பண்ணுறாங்கல்ல அதெல்லாம் கூட இப்போ அந்த புதன் என்றால் பத்திரம், புதன் என்றால் அடையாளம், புதன் என்றால் ஒரு நீண்ட நாட்களுக்கு சேமித்து வைக்கக்கூடிய அந்த எழுத்துப்பூர்வமான அதிகாரம், அதை பூரா வந்து இந்த ஜாதகர் வாங்குவார். அதில் எதாவது பிரச்சனைகளும் இருக்கும். அதான் சொல்கிறேன், குருவால் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. ஆனால் கிடைச்சே தீரும். அதான் குருவினுடைய தன்மை. குரு எங்கே இருக்கிறோ, பார்க்குதோ, இருக்குதோ, அதனுடைய தன்மை வந்து 1, 5, 9, 7, 3, 11 இந்த விஷயத்தில் பிருகுநந்தி நாடியினுடைய விதிப்படி குருவுக்கு புதன் இந்த தொடர்பெல்லாம் இருந்ததுன்னா இது சம்பந்தமான விஷயங்கள். இப்போ குரு வந்து புதனாக கூட இருக்கும்போது அவர் அந்த அரசு துறை, அரசாங்கத்துறை, அரசியல் துறை இதில் வந்து ஜொலிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன், புதன், குரு இந்த சேர்க்கையில் இருக்கும் எப்படியா இருந்தாலும். ஏன்னா குரு வந்து அந்த புதன் வந்து சூரியனோட முக்கூட்டு கிரகங்கள் இருந்ததுனால புதனுடைய தன்மை குருவுக்கு கிடைத்தால் கண்டிப்பாக சூரியனும் பக்கத்தில் இருந்து, அதனால தான் இந்த சூரியன், புதன், குரு சேர்க்கை உள்ளவங்க வந்து மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறது, மிக பெரிய வந்து அரசு துறை, அரசாங்கத்துறை, அரசியல் துறையில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் புதன் என்றால் நண்பர்களும் சொல்லுவாங்க, அப்புறம் இளைய சகோதரியும் சொல்லுவாங்க. பிருகுநந்தி நாடியில் வந்து இளைய சகோதரிவாங்க. இப்போ இளைய சகோதரிக்கு வந்து அவமானங்கள், அசிங்கங்கள் இதெல்லாம் ஏற்படும். இப்போ ஒரு குடும்பத்தில் மூன்றாவது சகோதரியாக இருப்பவர்களுக்கு அவங்க பாரு, இந்த சகோதரனுக்கு, இந்த ஜாதகருக்கு அசிங்கத்தை அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால்தான் அவருடைய ஜாதகத்தை இந்த அமைப்பெல்லாம் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எத்தனை கோடி ஜாதகம் எடுத்தாலும் அது அப்படியே இருக்கும். அடுத்தது குரு கூட சுக்கிரன். சுக்கிரன் என்றால் ஆடம்பரமான வாழ்க்கை. அதாவது குரு சுக்கிரன் இணைவு வந்து நல்ல இணைவு தான். ஆனால் ஆடம்பரமான வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து உயர்தகரமான ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கு குருவும் சுக்கிரனும். ஆனால் அந்த குருவும் சுக்கிரனும் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து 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 ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையை வந்து முழுமையாக செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஏன்னா அவங்களுடைய சொகுசாக இருக்கணும், சுகம் அப்படியே அந்த மறதியை கொடுத்துரும் அவங்களுக்கு. இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்க பார்த்து இன்னொரு வேலைக்கு போவாங்க, இன்னொரு வேலைக்கு போவாங்க. அதனால தான் குரு சுக்கிரன் வேலை வந்து அவங்களுடைய மகிழ்ச்சி, அவங்களுடைய சுகபோகமான வாழ்க்கையில் வந்து மேம்பட்டு வேலை வர்றதுனால அவங்கக்கிட்ட வந்து ஒரு வேலையை கொடுத்தோன்னு வச்சுக்க, இந்த வேலையை முடிப்பாங்களா அப்படின்றத ஒரு டவுட்டாகவே இருக்கும். ஏன்னா அது மூலியமாக அசிங்கப்படுவாங்க. அது மூலியமாக வீட்டில் வந்து இப்போ குரு சுக்கிரன் நல்லா கேட்டுங்க. குரு என்றால் ஜாதகர், சுக்கிரன் என்றால் ஜாதகி. குரு சுக்கிரன் ஜாதகி சேர்ந்துருந்துன்னு வச்சுக்கினா அந்யோன்யம் வந்து வீட்டில் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இவர் எதுலேயுமே வந்து எந்த வேலையும் முழுசாகவே முடிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அவங்க மனைவி வந்து அந்த ஜாதகரை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னாக்கா அவரும் அது மாதிரி தான் காணப்படுவார். எதை எடுத்தாலும் தன்னுடைய மனைவியை சார்ந்து தான் இருப்பார். ஏன்னா மனைவி தான் வந்து குரு கூட சேரும்பொழுது, குரு சுக்கிரன் சேர்க்கை சேரும்பொழுது மனைவி வந்து தன்னை வந்து மேலே உயர்த்தி கொள்வார்கள். இவர் வந்து கொஞ்சம் டம்மி ஆயிடுவார். அதனால தான் வந்து குரு சுக்கிரன் ஆண் ஜாதகத்தில் இருந்தால் ஜாதகர் வந்து எந்த வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டார், மனைவியை சார்ந்தே காணப்படுவார். அதனால தான் இப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிற ஜாதகரை மனைவி தான் ஃபுல்லாக கவனிச்சுப்பாங்க, குழந்தை மாதிரி பார்த்துப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு மனைவி கணவனை குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்கன்னா அது வந்து இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்றவர்களுக்குத்தான் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். இதிலே வந்து அசிங்கம், அவமானம், சில சில சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். அவரவர்களுடைய சுய ஜாதகத்தில் ஏற்றாற்போல் கொஞ்சம் மாறுபடும். ஆனால் குரு சுக்கிரன் சேர்க்கை மனைவி கணவனை குழந்தை போல் கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் அந்த ஜாதகர் வந்து மேம்போக்காக செயல்படுவார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அடுத்தது குரு சனி. குரு சனி என்றால் அதாவது சின்ன வயசுலே வந்து வேலைக்கு போகிறது. சனி பகவான் என்றால் தொழில்காரகர், கர்மக்காரகர். அவருடைய கர்ம நிதிப்படி, அனுமதிப்படி, பிரபஞ்சத்தினுடைய நியதிப்படி என்ன பண்ணுவார்? குரு என்றால் ஜாதகர், சனி என்றால் தொழில். குரு சனி சேர்க்கைப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, படித்ததெல்லாம் போதும்பா நான் வேலைக்கு போக போகிறவன் அப்படின்னு சொல்லிட்டு +2 முடித்தவொடனே வேலைக்கு போவார். இல்லை ஒரு டிகிரி முடித்தவொடனே வேலைக்கு போவார். உயர்ந்த கல்வியை படிப்பதற்கு எப்படி குரு புதனுக்கு சொன்னோமோ அதே மாதிரி உயர்ந்த ரகமான தொழிலை செய்து தொழிலில் முன்னேறி நான் காசு பணம் சம்பாதிக்கணும், குடும்ப பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், தன்னை தானே கவனித்துக் கொள்ள வேண்டும் சொல்லிட்டு குரு சனி சேர்க்கை மிகச்சிறந்த சேர்க்கை. சின்ன வயசுலே தன்னுடைய குடும்ப பொறுப்புகளையும் தன்னுடைய தொழில் விருத்தியும் செய்வதற்கான அமைப்புகளை கொடுக்கும். இது வந்து குரு சனி வந்து பிரம்மஹஸ்தி தோஷம்னு சொல்லுவாங்க. பிரம்மஹஸ்தி தோஷம்னா கடவுள் வந்து அவதாரம் எடுத்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து சம்ஹாரம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க வந்து தொழில் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய இன்னல்களை சம்ஹாரம் செய்து இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறி கொண்டே மேலே வருவாங்க. குரு சனி சேர்க்கை மிக உன்னதமான சேர்க்கை.
அடுத்தது குரு கூட ராகு. ராகுன்னா சொல்லவே தேவை, வக்கரமான கிரகம். ஏற்கனவே குரு வந்து ராகுவினுடைய கர்ம பதிவு பெற்றிருக்கு. இது எப்படி இருக்கும்? சண்டாளன் என்ற பேரை வாங்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். குரு ராகு சேர்க்கை மிக மிக மோசமான சேர்க்கை. அது ஏதோ ஒரு விதத்தில் தன்னை சுயநலவாதியாக சித்தரித்து கொண்டு தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக எந்த எல்லையும் போவார்கள், எந்த இடத்துக்கு வேணாலும் போவாங்க, எந்த மாதிரி சதி செயலும் செய்வார்கள், எந்த மாதிரி கள்ளத்தனமும் செய்வார்கள், எந்த மாதிரி அனைத்து விதமான மோசமான நிலைகளையும் செய்வார்கள். அதனால தான் குரு ராகு. ஏன்னா ராகு வந்து சொல்லவே தேவையில்லை, ராகு வந்து வக்கரமான கிரகம். குரு வந்து ஆல்ரெடி வக்கரமான கிரகத்தினுடைய கர்ம பதிவை பெற்ற ஒரு பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுனால ராகு நல்லதையும் செய்வார், கெட்டதையும் செய்வார். அந்த மாதிரி தன்மையை வந்து குரு கிட்ட பெற்றுக்கொண்டு குருவினுடைய தன்மையை குறைத்து அவர் எடுத்து மேலே எடுத்து செஞ்சிருவார். அதனால தான் குரு ராகு சேர்க்கை வந்து மிக மோசமான சேர்க்கைன்னு அப்படின்னு சொல்லுவோம். குரு கேது சேர்க்கை அதை விட அதாவது அழித்தன்மையை கொடுத்துரும். குரு கேது அதாவது முரண்பாடற்ற சின்ன வயசு. இப்போ கேது என்றால் காதலில் விழுவது, கேது என்றால் வந்து கலப்பு திருமணத்தை சொல்லக்கூடியது. இப்போ கேது குரு கேது வந்து சன்னியாசி தன்மையை கொடுப்பது. ஒன்று இப்போ கல்யாணம் பண்ணால் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிப்பேன். சின்ன வயசு பையன் வந்து வயது கூட முதிர்ந்த பெண்ணை திருமணம் பண்ணுறது, இல்லைன்னா அந்த பெண்ணு வந்து தன்னை விட சின்ன வயசு பையனை ஆணை வந்து தேர்ந்தெடுத்து கொள்வது, இதெல்லாம் வந்து குரு கேது அதனுடைய இணைவு முரண்பாடற்ற தகாத உறவுகளை ஏற்படுத்தக்கூடியது. கேது என்றால் ஞானம்தான். அந்த ஞானம் வந்து அது அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது ஏன் நான் செய்யக்கூடாது, ஏன் எதுக்கு நான் இந்த பிறப்பு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு யோசித்து குரு கேது சேர்க்கை வந்து நுண்ணறிவு பயன்படுத்தும். நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தாலும் பெரிய பெரிய மனிதர்களாக இருந்தாலும் இந்த குரு கேது சேர்க்கை ஏதாவது ஒரு இடத்துல வந்து அசிங்க அவமானத்தை கொடுத்து அது மூலியமாக அவங்க வந்து ஷைன் ஆகி வருவாங்க. ஆனால் அந்த குரு கேதுவினுடைய செயல்பாடு வந்து யாருமே நினச்சி பார்க்க முடியாத தன்மையை வந்து செய்யக்கூடியவர் தான். ஒரு குலத்தில், ஒரு குடும்பத்தில், ஒரு மரபு வழியில் அதை நீங்கள் எந்த ஜாதகம் வேணால் கேட்டு பாருங்கள். குரு கேது ஒன்று கல்யாணமே பண்ணாமல் நான் சன்னியாசியாக இருப்பான், இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வச்சுக்கேன் தன்னை விட வயதில் வந்து மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான், இல்லை வீட்டில் வந்து எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் போயிட்டு நான் திருமணம் பண்ணிக்க போகிறேன்னு அதாவது சொல்லாமல் கொள்ளாமல் இல்லை சொல்லிகிட்டே போய் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லுவான். அந்த மாதிரி தைரியத்தை கொடுக்கும். ஏன்னா அடம் கேது என்றால் சூரியனுடைய வினைப்பயனை சுட்டி காட்டும். தான் என்ற கர்வம், தான் என்ற அந்த திமிருத்தனத்தை கொடுத்து நான் சொல்லிகிட்டே போய் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய வேலை தான் வந்து குரு கேது. ஆனால் அறிவு, நுண்ணறிவு, அதனுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கும். அது அதிகப்படியான காணப்படுறதுனால தான் இந்த மாதிரி செயல்பாடுலாம் குரு கேது சேர்க்கை இந்த மாதிரி செயல்பாடுகளையே கொடுக்கும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லதை செய்கிறாரா கெடுதலை செய்கிறாரான்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே ஆய்வு பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஏன் அப்படி அதை செய்கிறாருன்றதுக்கு தான் முழு விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். குரு என்றால் ராகுவினுடைய நட்சத்திரமாக கர்ம பதிவை வாங்கக்கூடிய பூச நட்சத்திரத்தில் பிறந்ததுனால அவர் ராகு போலவே அவர் செயல்படுவார். நீ என்ன நினைக்கிறியோ மனசுக்குள்ள அதுவாகவே நீ ஆவாய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ நல்லது நினைச்சா நல்லதாகவும், கெடுதல் நினைச்சா கெடுதலாகவும் அப்போ வந்து நடக்கும். குரு என்றால் கௌரவம், குரு என்றால் ஒரு ஜாதகர், குரு என்றால் போதனை, குரு என்றால் தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்வார். அதனால தான் குரு பலம் வந்தால் திருமணம் ஆகிறது, குருவினுடைய கடாட்சம் வந்தால் திருமணம் ஆகிறது. அது சின்ன வயசாக இருந்தாலும் திருமணம் பண்ணி வச்சிருவார், பெரிய வயசாக இருந்தாலும் திருமணம் பண்ணி வச்சிருவார், கல்யாணம் ஆகிட்டு பிரிஞ்சு இருந்தாலும் திருமணம் பண்ணி வச்சிருவார். ஏதாவது ஒன்றுத்தை நினச்சிக்கிட்டு இருந்தாலும், இப்போ ஏதோ ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதலித்து கொண்டு இருந்தாலும் குருவினுடைய தன்மை வரும்போது அது நிறைவேற்றி கொடுத்துருவார். அது நல்லதோ கெட்டதோ அதனால் அந்த ஜாதகருக்கு லாபமாக நஷ்டமான்னு பார்க்கவே மாட்டார். அதுதான் அந்த குருவினுடைய தன்மை. அதனால தான் சொல்லுவாங்க, குரு வந்து பார்த்தால் கோடி நன்மை. குரு பார்த்தால் கோடி நன்மைனா நல்லது நடத்தி கொடுக்குறாரு. எதை கேட்குறியோ அதை கொடுத்துருவேன், அவ்வளோதான் என்னுடைய வேலை. அது நல்லதா கெட்டதான்றதை நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் ஜாதகர், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்வாங்க. அது எதனுடைய அடிப்படையிலனா இறைவனுடைய அடிப்படையில், பிரபஞ்சத்தினுடைய அடிப்படையில் அது இயங்கிறதுனால குருவினுடைய மற்ற கிரகங்கள் சேரும்போது உங்களுக்கு இந்த சொன்ன பலன்கள்லாம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பல பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி விடுங்க. இதுபோல் வீடியோக்கள் அடுத்தடுத்த நிகழ்வில் மற்ற சேர்க்கைகளுடைய வீடியோக்கள் வந்து போடுவேன், பாருங்கள். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வர் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.